அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மிகப்பெரிய குற்றவாளி. அவரை தேசப்பற்றாளர் என்று உதய கம்மன்பில கூறுவது வெட்கக்கேடானது என அனுர அரசின் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக பதினெட்டு ஆண்டுகள் அதற்கு பின்னர் கடந்த எட்டாம் தேதி அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். பிள்ளையானின் சட்டத்தரணி என்ற ரீதியில் அவரை பிவித்துரு ஹெல உறுமயவின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான உதய கம்மன்பில நேரில் சென்று பார்வையிட்டு பேசினார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட உதய கம்மன்பில, தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து விலகி நாட்டை பாதுகாப்பதற்காக இராணுவத்தோடு இணைந்து போராடியவர் பிள்ளையான். அவர் தேசப்பற்றாளர் என்ற அடிப்படையில் அவருக்காக முன்னிலையாகினேன் என்று கூறினார். உதய கம்மன்பிலவின் கூற்றுக்கு அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ பதில் வழங்கும் போது, கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் மிக பெரும் குற்றவாளி. அவரை தேசப்பற்றாளர் என்று உதய கம்மன்பில கூறுவது வெட்கக்கேடானது. பிள்ளையான் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அவை தொடர்பில் நீதிமன்றம் விசாரணை நடத்தி உரிய தண்டனையை வழங்கும். அதேபோன்று உதய கம்மன்பிலவும் நல்லவர் அல்ல. அவரும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டவர். நீதிமன்றத்தில் அவருக்கு எதிரான வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.